இந்த நாளுக்கான இன்றைய சிந்தனை. இன்னைக்கு அநேக இடங்கள்ல நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் ஹெல்த் டிப்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? நம்ம வந்து என்னென்ன பண்ணால் நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம், என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா நமக்கு என்னென்ன வியாதி வராது, ஒருவேளை வியாதி வந்துடுச்சுன்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்க. அது மாதிரி பியூட்டி டிப்ஸ் இல்லையா? விசேஷமாக வாலிப பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சின்ன பிம்பிள் வந்துடக்கூடாது, ஒரு சின்ன அடையாளம் வந்துடக்கூடாது, இல்லைன்னா கலர் கம்மியாயிடக்கூடாது. அப்போ ஏதாவது ஒரு வகையில் அந்த ஃபேஸை வந்து அழகுபடுத்துறதுக்காக நிறைய பியூட்டி டிப்ஸ் வந்து அவங்க கேட்பாங்க, அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னைக்கு உங்களுடைய சிந்தனைக்கு நேராக நானும் கூட ஒரு டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு சொன்னால் EXAM TIPS. விசேஷமாக இந்த நாட்களில் வந்து பிள்ளைகள் தேர்வுக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறாங்க. அநேக பிள்ளைகள் தேர்வு எழுத தொடங்கிட்டாங்க. Public exam, tenth, plus one, plus two, practical exam ஒரு சிலருக்கு முடிஞ்சிடுச்சு, ஒரு சிலருக்கு நடந்துட்டுருக்கு, ஒரு சிலருக்கு தொடங்க போகுது. அப்போ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த நாளில் கூட தேர்வுக்கான ஒரு சில டிப்ஸை நான் உங்களோடு கூட நான் உங்களுடைய சிந்தனைக்கு நேராக கொண்டு வரணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இதை கவனமாய் கேளுங்க. இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் நல்ல ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த டிப்ஸ் ஃபோர் லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா? இந்த ஒவ்வொரு லெட்டருக்கும் நான் ஒவ்வொரு காரியத்தை உங்களோட கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த டிப்ஸில் the first letter T, it stands for time management. முக்கியமாக படிக்கிற பிள்ளைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பைபிளில் வசனம் அழகா சொல்லுது, காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா நாட்கள் எப்படி இருக்கு? பொல்லாதவைகளா இருக்கு. நம்முடைய டைமை எடுத்துக்கிறதுக்கு, சூறையாடுறதுக்கு இந்த உலகத்துல நிறைய காரியங்கள் வந்துடுச்சு இல்லையா? ஒரு டூ மினிட்ஸ் மொபைலை நம்ம எடுப்போம், வேற ஏதோ ஒரு காரியத்துக்காக தான் எடுப்போம். ஆனா அது அப்படியே டைவர்ட் ஆகி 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 அப்படியே நம்முடைய டைமை ஃபுல்லாவே என்ன பண்ணிடுது, அந்த மொபைல் ஃபோன் எடுத்துக்குது. ஒருத்தர் கூட ஒரு டூ மினிட்ஸ் பேசலாம்னு நினைப்போம், ஆனா தேவையில்லாத காரியங்களை பேசி பேசி டைம் அதிகமா அதுலயே போயிடுது. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள்னால பிள்ளைகள் வந்து டைவர்ட் ஆகுறாங்க. அப்போ இந்த விசேஷமா இந்த எக்ஸாம் நாட்கள்ல பிள்ளைகள் டைம் மேனேஜ்மெண்ட்டை கத்துக்கணும். எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ற டைமா இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸாம் டியூரேஷன் அவங்க எழுதுற டைமா இருந்தாலும் சரி, அதை டைம் மேனேஜ் பண்ண நம்ம கத்துக்கணும். இருக்கிற நேரத்துக்குள்ளாக நம்ம எப்படி அதை படிக்க முடியும்? இப்போ மீதமுள்ள நாட்கள் இருக்கு, இத்தனை நாட்கள் தான் இருக்கு பரீட்சைக்கு. அப்ப அந்த எக்ஸாமினேஷன் வர்றதுக்குள்ள அந்த நாட்களை நான் எப்படி பிரயோஜனப்படுத்தி கொள்ள முடியும்? ஒருவேளை இவ்வளவு நாள் நான் வந்து ஒரு நிர்விசாரமா ஒரு அலட்சியமா நான் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ தேர்வு நாட்கள் நெருங்கிடுச்சு. அப்ப இப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஆனா இப்போ கூட நம்ம நினைச்சா என்ன பண்ணலாம், நல்ல ஹை மார்க் ஸ்கோர் பண்ண நம்மளால முடியும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த டைம் மேனேஜ் பண்ண கத்துக்கணும். நல்ல ஒரு ஷெட்யூல், டைம் ஷெட்யூல் போட்டு இந்தந்த டேஸ்ல நான் இந்தந்த சப்ஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணணும், இந்த நாள் நான் இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எய்ம் பண்ணி அதை நீங்கள் டைம் மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லை, எக்ஸாம் எழுதும்போது கூட இப்போ ஒரு த்ரீ ஹவர்ஸ் கொடுக்குறாங்க, டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கொடுக்குறாங்கன்னா ஸோ அந்த டைமுக்குள்ளே நான் எழுதி முடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ டூ மார்க்ஸ்க்காக இவ்வளோ டைம் நான் அது ஸ்பெண்ட் பண்ணுவேன், ஃபைவ் மார்க்ஸ்க்கு ப்ரீஃப் கொஸ்டினுக்கு டீட்டெயிலுக்கு நான் இவ்வளோ மார்க்கு நான் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே அதை கால்குலேட் பண்ணி ஒன் மார்க்குக்கு இவ்வளோ நேரம், அடுத்தது நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் பிஃபோராகவே நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் நான் எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணுறதுக்கு எனக்கு டைம் வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த டைம் மேனேஜ் பண்ணி நம்ம செய்யும்போது உண்மையாகவே நல்ல ஒரு வெற்றியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான பிள்ளைகளே, ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் நேரத்தை வீணாக செலவழிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒரு முடிவெடுங்க. நான் எனக்கு இருக்கிற மீதமுள்ள நேரத்தை நான் வந்து பிரயோஜனப்படுத்தி கொள்ளுவேன். சரியான விதத்தில் அந்த டைம் மேனேஜ் பண்ணி நான் நல்லா படித்து எக்ஸாம் டைம்லேயும் எக்ஸாம் எழுதுகிற டைம்லேயும் நான் நல்லா எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் கரெக்டான ஆன்சரை கரெக்டான டைமுக்குள்ளே நான் எழுதி முடிப்பேன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு டிசிஷன் எடுங்க. ரெண்டாவது, இந்த ஃபோர் லெட்டர்ஸ் டிஐபிஎஸ் டிப்ஸில் the second letter I, it stands for involvement. அதாவது பைபிள் ஒரு அழகாக ஒரு வசனம் இருக்கு, செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். ஆமீன். அப்போ நமக்கு ஒரு காரியத்தை செய்யணும். இப்போ உங்களுடைய டார்கெட் என்ன? எக்ஸாம் நல்ல முறையில் நீங்கள் எழுதி முடிக்கணும். ஸோ இது வந்து உங்கள் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் வந்து கம்பல் பண்ணுறதுனால நீங்கள் எழுதுனீங்கன்னா அதில் வந்து நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா இன்வால்மெண்ட் இருக்கணும். எது ஒன்று நம்ம செஞ்சாலும், அது படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும், ஏன் ஒரு சின்ன ஒரு சமையலாக கூட இருக்கட்டுமே, எதுவாக இருந்தாலும் நம்ம இன்வால்மெண்ட்டோடு செய்யும்போது நமக்கு ஒரு காரியத்தை செய்ய முடியும்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது அதை இன்வால்மெண்ட்டோடு செய்யும்போது அது நிச்சயமா நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு இன்ட்ரெஸ்ட், இன்வால்மெண்ட் அண்ட் இன்ட்ரெஸ்ட் ரெண்டுமே நமக்கு இருக்கணும். விருப்பம் இருக்கணும், விருப்பத்தோடு கூட படிக்கணும். நம்ம ஐயோ எனக்கு அது பிடிக்காது, அந்த சப்ஜெக்டே எனக்கு பிடிக்காது, அந்த சப்ஜெக்டே எனக்கு வராது, மேக்ஸா ஐயோ எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, சோஷியலாக எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது, அப்படி நம்ம சொல்லாமல் அதை இன்வால்மெண்ட்டோடு இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் அதை படிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உண்மையாகவே அது உங்களுடைய நினைவில் நல்லா நிற்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது நம்ம பலத்தோடு செய்யணுமா? நம்ம எவ்வளோ அதை கைக்கு நம்ம செய்யும்படி கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை எப்படி செய்யுமா, நம்முடைய முழு பலத்தோடு நம்ம செய்யணும். நம்மளால முடியும், என்னால் எஃபர்ட் போட முடியும், என்னால் உட்காந்து இதை ஃபுல் லெசன்ஸ் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம அதில் இன்வால்வ் ஆகி வேற எந்த காரியத்தில் இன்வால்வ் ஆகாமல் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஃபுல் கான்சன்ட்ரேஷனை நீங்கள் அந்த ஸ்டடீஸில் வந்து நீங்கள் செலுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த டிப்ஸில் the P, the third letter P stands for preparation and presentation. So எந்த ஒரு காரியத்துக்கும் ஆயத்தம் மிக அவசியமாக இருக்குது. பாருங்க, அந்த உலகத்தை படைக்கும் போது கூட ஆண்டவர் வந்து மனுஷனை படைப்பதற்கு முன்பதாக மனுஷனுக்கு தேவையான எல்லாவற்றையும், அவனுக்கு தேவையான காற்று, வெளிச்சம், ஆஹ் தேவையான உணவு, ஆஹ் இல்லையா, எல்லாவற்றையும் முதல்ல படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாரா, மனுஷனை படைச்சார். அப்ப எவ்வளவு ஒரு ஆயத்தத்தோடு ஆண்டவர் அந்த காரியத்தை செஞ்சிருக்காருல. அப்போ இந்த எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரிப்ரேஷன் வந்து நமக்கு அவசியமா இருக்கு இல்லையா? எல்லா காரியத்திலையும் நம்ம படிக்கும் போதும் சரி, ஒரு எக்ஸாமுக்கு இன்னைக்கு கிளம்பி போறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே எழுந்து அதற்கு தேவையான காரியங்கள் எல்லாம் நம்ம ஆயத்தப்படுத்தி எல்லாவற்றையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகும்போது, ப்ரிப்பேர் பண்ணாம எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எனக்காக ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா நீங்க ஒண்ணுமே படிக்காம ப்ரிப்பேர் பண்ணாம ப்ரேயர் மட்டும் பண்ணா அங்க போய் நீ எழுதுனா ஒண்ணுமே எழுத முடியாது. நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த ப்ரிப்பேர் பண்ண எல்லாவற்றையும் நான் நல்லா ப்ரெசன்ட் பண்ணணும், அதற்கு தேவையான எனக்கு ஞானத்தை கொடுங்க, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பவரை கொடுங்க, நல்ல மெமரி பவரை கொடுங்க. நீங்க ப்ரேயர் பண்ணிட்டு போனீங்கன்னா கடவுள் உங்க கூடவே இருந்து அதற்கு தேவையான கிருபையை கொடுப்பாரு. அப்ப அந்த ப்ரிப்பரேஷன் அண்ட் ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு ஃபுட்டு நீங்க ப்ரிப்பேர் பண்ண கூட அதை எப்படி நீங்க ப்ரெசென்ட் பண்றீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி ஒரு பேப்பர் நீங்க எழுதுறீங்க அப்படின்னா அதை கரெக்ஷன் பண்றவங்களுக்கு அந்த ப்ரெசன்டேஷனை பார்த்த உடனே அவங்க மார்க் குறைக்கணும்னே யோசிக்க கூடாது, ஃபுல் மார்க்ஸ் போட்டுறணும் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நம்முடைய ப்ரெசன்டேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அதே அளவு உங்களுடைய ப்ரெசன்டேஷன், அது ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஹெட்டிங்ஸ் வந்து நீங்கள் நல்லா அழகாக நீட்டாக அண்டர்லைன் பண்ணி முக்கியமான அந்த கீவேர்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணி இப்படி நம்ம நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணும்போது அது இன்னும் உங்களுக்கு ஹை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வழியை வகுக்கிறதா அது காணப்படும். இது நிச்சயமாக நீங்கள் செய்வீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஃபோர்த் லெட்டர், the டிப்ஸில் fourth letter S, it stands for self confidence. அதாவது நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை நமக்கு இருக்கணும், சரிங்களா? அதாவது என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு செய்ய பலன் உண்டு என்று சொல்லி நம்ம வந்து பவுல் சொல்றதை நம்ம வேதத்துல வாசிக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு இருக்கணும். ஏன்னா கடவுள் என் கூட இருக்கிறாரு, என்னை பலப்படுத்துவாரு, நான் பயப்பட மாட்டேன், என்னால இந்த எக்ஸாமை நல்ல முறையில எழுதி முடிக்க முடியும், எனக்கு நல்ல ஞாபகத்தை ஆண்டவர் கொடுப்பாரு, நான் படிச்ச பாடங்கள் மறக்காம ஆண்டவர் அப்படியே எழுதுறதுக்கு எனக்கு உதவி செய்வார்ன்ற ஒரு தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் முதல்ல நமக்கு இருக்கணும் இல்லையா? நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்ம தேர்வை நல்ல முறையில எழுத முடியாது. அதனால இதை பார்த்து கொண்டிருக்க எனக்கு அன்பான பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுக்கு இந்த பயத்தினாலே பாதி என்ன பண்ணிடுறாங்க, மறந்து போயிடுறாங்க. இன்னைக்கு கர்த்தர் கிருபையில நானும் ஒரு ஸ்கூல்ல ஒரு டென்த்து ஹேண்டில் பண்றதுனால பிள்ளைகளை குறித்து நான் அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறேன். இந்த பிள்ளைகள் கிளாஸ் டெஸ்ட் நல்லா எழுதி காமிப்பாங்க. ஆனா அந்த எக்ஸாம்னு வந்த உடனே பார்த்தீங்கன்னா அதை எழுதி காமிச்ச அந்த கொஸ்டின் ஆன்சரை கூட அவங்களால என்ன பண்ண முடியல, ப்ரெசென்ட் பண்ண முடியல. ஸோ எழுதி காமிச்சதை ஏன் நீ மறுபடியும் எக்ஸாம்ல எழுதலைன்னு கேட்டால் எனக்கு மறந்துடுச்சு, இந்த ஒரு வார்த்தை தான் அவங்க சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா பயம். ஸோ அந்த பயத்தை ஆண்டவர் எடுத்து போடணும்னா முதல்ல நம்ம கிட்ட ஒரு தன்னம்பிக்கை வேணும். I can write the examination well, இல்லையா? நம்ம அப்படி நம்மளை நம்மை நாமே நம்ம என்ன பண்ணிக்கணும், பலப்படுத்தி கொள்ளணும். என்னால் எழுத முடியும், என்னால் என்ன பண்ண முடியும், ஹை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். ஒவ்வொரு காரியத்தை நம்ம அறிக்கையிடணும். நம்ம விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கூட அறிக்கையிடும் போது ஆண்டவர் நிச்சயமா அந்த காரியத்தை என்ன பண்ணுவாங்க, நன்மையாய் வாய்க்க பண்ணி கொடுப்பாங்க. இதை பார்த்து கொண்டிருக்க எனக்கு அன்பான பிள்ளைகளே, அதை குறித்தும் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாங்க. நீங்க படிச்ச பாடங்கள் ஒவ்வொன்றும் நினைவில் இருக்க ஆண்டவர் நல்ல மெமரி பவர் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க நல்லா புரிந்து கொள்வதற்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் பவரை கொடுப்பாங்க. அப்ப இது எல்லாவற்றையும் நீங்க சொல்லிக் கொள்ளுங்க. என்னால நல்ல எக்ஸாம் எழுதி நல்ல மார்க்கு என்னால வாங்க முடியும், I can, இல்லையா? Can I, என்னால முடியுமா அப்படி கேட்காதீங்க, I can சொல்லுங்க. நீங்க அறிக்கையிடுங்க. ஆண்டவர் நிச்சயமா அந்த வார்த்தையை கனப்படுத்தி நல்ல ஹையஸ்ட் மார்க் நீங்க நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் உங்களோடு கூட இருந்து நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். அதனால இந்த பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நீங்க இதை கவனிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்க மத்தவங்க கூட இதை ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை பிள்ளைகள் இதை பார்க்க முடியாத சூழ்நிலை, அந்த பெற்றோர்கள் கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் கிட்ட இது சொல்லுங்க, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ண சொல்லுங்க. The first letter T, it stands for time management. The second letter I, it stands for involvement. The third letter P, it stands for preparation and presentation. And the fourth letter S, it stands for self-confidence. So இந்த நான்கு காரியங்களையும் நீங்க பின்பற்றுவீர்கள் என்று சொன்னா, ஃபாலோ பண்ணுவீங்கன்னா டெஃபினெட்லி நீங்க சக்சஸை, ஒரு பெரிய சக்சஸ் ஆனாதான் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வெற்றி கிடையாது, பிரமிக்கத்தக்க வெற்றியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார் என்பதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. விசேஷமா தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக இந்த நாளிலே கூட நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கண்களை மூடி ஒரு நிமிஷம் என்னோட கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீங்களா? நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்துக்காய் நாங்கள் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆமேன். தகப்பனே, தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே அவர்களுடைய சிந்தனைக்குள்ளாய் இந்த நான்கு காரியங்களை கொண்டு வரும்படியாய் நீங்க உதவி செய்தீங்களே, நன்றி ஏசப்பா. பிள்ளைகள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணும் போதும் எக்ஸாம் எழுதும் போதும் அந்த டைம் மேனேஜ் பண்ணி எழுதத்தக்கதான கிருபை கொடுங்க ஏசப்பா. எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் ஆண்டவரே அவர்கள் ப்ராக்டிக்கல் செய்தாலும் எல்லாவற்றிலும் இன்வால்மெண்ட்டோடு இன்ட்ரெஸ்டோடு செய்யத்தக்கதான கிருபைகளை கொடுங்க ஆண்டவரே. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகவும், ப்ரிப்பேர் பண்ண ஒவ்வொரு பாடங்களையும் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுவோம். உடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தையும் கிருபையை கொடுங்க ஏசப்பா. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுங்க ஏசப்பா, ஒரு தன்னம்பிக்கையை கொடுங்க ஆண்டவரே. கர்த்தர் என் கூட இருந்து எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் எழுதி முடிக்க எனக்கு வேண்டிய ஞானத்தையும் பலத்தையும் கிருபையும் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையும் இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து அப்பா, விசேஷமா tenth plus one plus two எழுத போற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த தேர்வு நாட்கள்ல ஆண்டவரே நல்ல முறையில எழுதி ஆண்டவரே நல்ல வெற்றிகளை பெற்றுக்கொண்டு உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நீங்க கூடவே இருந்து துணையா இருந்து இந்த பலவீனங்களும் வியாதி விக்கினங்களும் பிள்ளைகளை அணுகாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொண்டு ஜெயத்தோடு இந்த கல்வியாண்டை பிள்ளைகள் முடிக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயத்தெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.